திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? ஏ குன்றிமணி விதை, பி பஞ்சு விதை, சி ஆமணக்கு விதை, டி கத்திரி விதை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ குன்றிமணி விதை. திருக்குறளில் உள்ள சொற்கள் எத்தனை? ஏ பதினான்காயிரம் சொற்கள், பி பதினைந்தாயிரம் சொற்கள், சி பதினாறாயிரம் சொற்கள், டி பதினெட்டாயிரம் சொற்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ பதினான்காயிரம் சொற்கள். பொருட்பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? ஏ அறுபது அதிகாரங்கள், பி எழுபது அதிகாரங்கள், சி எண்பது அதிகாரங்கள், டி தொண்ணூறு அதிகாரங்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி எழுபது அதிகாரங்கள். நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எது? A Thiruvasagam, B Thirumanthiram, C Thevaram, D Thirukkural. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி திருக்குறள். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? ஏ ஐந்து இடங்களில், பி ஆறு இடங்களில், சி ஏழு இடங்களில், டி எட்டு இடங்களில். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ஏழு இடங்களில்.